Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வேல்மாறல் பூஜையோட பதினெட்டாவது நாள் வெற்றிலை தீபமும் இன்றைக்கி போட்டிருந்தேன். எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் எழுந்து சாமி பாட்டு கேட்டுகிட்டே வந்து பூஜை ஒர்க்கு பார்த்துட்டு இருந்தேன். நேற்று திங்கக்கிழமை பூவெலாம் வந்து படத்தில் அப்படியே இருந்தது, எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக பூவெலாம் மாற்றி வச்சுட்டேன். விளக்குக்கும் வந்து எண்ணெய் திருசெல்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூ அபிஷேகம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். செவ்வாய்க்கிழமை முருகருக்கு மட்டும் இல்லை, அம்மனுக்கும் உகந்த நாள். நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை வந்து துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்கிறது அவ்வளோ ஒரு பலன் நம்மளுக்கு கொடுக்கும். அதுவும் ராகு காலத்தில் உங்கள் கிட்ட எதுனா கோயில் இருந்தால் போயிட்டு கண்டிப்பாக வந்து அகல் தீபம் போட்டு வாங்க, நிறைய சேஞ்சஸ் நீங்கள் உணர்வீங்க. ஃபஸ்ட்டு முருகரோட திருவுருவ படத்தை அழகாக தொடச்சி குங்கும மஞ்சள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும். இந்த விளக்கு பார்க்குறப்பெல்லாம் எனக்கு அவ்வளோ ஒரு சூப்பராகவே பாசிட்டிவாக இருக்குது. நான் என் பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு எல்லாமே தானாக அமைஞ்சது. இந்த ஒரு விளக்கு மட்டும்தான் நான் ஆசைப்பட்டு எனக்கு பிடிச்சி வாங்கியிருக்கேன். அதனால் எனக்கு இந்த விளக்கு பார்க்குறப்பெல்லாம் அவ்வளோ ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கும்.
இன்றைக்கி வந்து நான் நட்ஸ் தான் பிரசாதமாக வச்சுருக்கேன். இன்றைக்கி வேல் அபிஷேகம் செவ்வாய்க்கிழமைனா தவறாமல் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது.
இன்றைக்கி நான் பால், மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம் அந்த அஞ்சு பொருள் வச்சு தான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஒரு ஒரு டைம் நம்ம அபிஷேகம் பண்ணும் பொழுது பூ வச்சு தீபம் காட்டுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. கடைசியாக வந்து சந்தனமும் பன்னீரும் வச்சு நம்ம அபிஷேகம் பண்ண பிறகு வேறு எந்த பொருள் வச்சும் நம்ம அபிஷேகம் பண்ணக்கூடாது. கடைசியாக வந்து நீங்கள் அதை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வேலுக்கு நல்லா அபிஷேகம் பண்ணி முடித்த பிறகு லைட்டாக ஒரு வெள்ளை துணியில் தொடச்சா போதும். ரொம்ப வந்து எந்த ஒரு பூஜை பாத்திரமும் நம்ம அழுத்தி தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு தட்டில் அழகாக ஒரு சின்னதாக ஸ்டார் கோலம் போட்டு அதில் சரவண பவ எழுதிட்டேன். வெற்றிலை தீபம் போடுறதுக்கு வெற்றிலை எடுத்து அழகாக கிழிஞ்சல் இல்லாத வெற்றிலையாக நல்லா எடுத்து தொடச்சிட்டு காம்பு கிள்ளி அதுக்கும் வந்து குங்கும மஞ்சள் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இது போல் வெற்றிலை தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்கு மட்டும் இல்லை, குடும்பத்தில் எந்த ஒரு விசேஷம் உங்களுக்கு நடக்கணும் இல்லை எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அதை நினச்சி வந்து வெற்றிலை தீபம் போடுங்க. நான் வந்து ஒரு கண்டினியூவாக போட்டுகிட்டே தான் இருக்கேன். நான் டூ இயர்ஸாக இதை போட்டுன்னு தான் இருக்கேன். ஒரு டைம் சில டைம் வந்து மிஸ் ஆகிடும். அப்போ வந்து கரெக்டாக எனக்கு த்ரீ வீக்ஸ் வந்து என்னால் போடவே முடியாது. அதுக்கப்புறமா திருப்பியும் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவேன். வேலுக்கு அழகாக பட்டை போட்டு சந்தனம் வச்சாச்சு. கூர்மையான பக்குவத்துலேயும் நல்லா கட்டியான சந்தனத்தை வச்சு அதில் கொஞ்சமாக குங்குமம் வச்சுட்டேன். நான் வந்து கூட வந்து ஒரு லெமன் வந்து வச்சுருவேன். வேல் வந்து நம்ம சும்மா வெறுமனெல்லாம் வைக்கக்கூடாது. ஒரு தட்டில் அழகாக பச்சரிசி வச்சுட்டு அது கூட வச்சுருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு எளிமையான பூஜையை தான் நான் எப்போவுமே பண்ணிட்டு வரேன். அதையும் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து வேறு எதுனா பண்ணணும் அது போல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நானும் வந்து நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சுக்கணும்.
வெற்றிலை தீபம் போடுறதுக்கு அழகாக பூ போட்டு அகல் வச்சுட்டேன். அகலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம். இன்றைக்கி நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்ற போகிறேன். நம்ம தமிழ் கடவுள் முருகரை வழிபாடு பண்ண ஏகப்பட்ட வழிமுறைகள் இருக்குது. நான் வந்து வேல்மாறல் சூஸ் பண்ணி பாராயணம் பண்ணுறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக தான் கொடுக்குது. நான் வந்து சில டைம்லாம் வந்து முருகருக்கு வந்து வெறும் அகல் தீபம் ஏற்றி முருகான் மட்டும்தான் கும்பிட்டுருக்கேன். நான் வந்து ஒரு வேல் வாங்கி வேல்மாறல் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்கல. என்னோடய வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிறுத்திய முருகருக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து நன்றி சொல்லும் விதமாக தான் இந்த வேல்மாறல் வழிபாடை நான் பாராயணம் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம உடம்பும் மனசும் நல்லா தெம்பாக இருக்கும்போதே கடவுளுக்கு இது போல் விரதம் இருந்து வழிபாடு பண்ணி பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு ஒரு வழிகாட்டியாக அவர் எப்போவுமே நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு எந்தெந்த டைம் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக பண்ணி நம்ம லைஃப்பை சூப்பராக கொண்டு போயிடுவார். இன்றைக்கி வேல்மாறல் பூஜை ரொம்ப வெற்றிகரமாக பக்தியோடு முடிஞ்சுது. நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு பூஜையெல்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.